எப்படி இருக்கீங்க நண்பர்களே? சௌக்கியமா? ஓகே, ரொம்ப சந்தோஷம் இந்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல. வாங்க இன்ட்ரோக்கு போவோம். Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து இந்த gas lightening. எஸ், கேஸ் லைட்டனிங்னா என்ன அப்படிங்கிறத அடுத்து சொல்கிறேன். முக்கியமாக இந்த கேஸ் லைட்டனிங்கை வந்து யார் வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னா, நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்ட அந்த மாதிரி வந்து ஒரு டாக்ஸிக் பர்சன், நம்ம உழைக்கிற நாம் கான்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து அந்த கிரெடிட் எடுத்துக்கக்கூடாது. ஓகே, என்ன ஒரு விஷயங்கள் எஃபோர்ட் போட்டாலும், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நமக்கான எஃபோர்ட்டுங்கிறது கிடைக்கக்கூடாது அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு ஹை எண்டு மேனிப்புலேஷனுக்கு பேர் தான் வந்து gas lightening அப்படின்னு சொல்கிறது. ஓகே, இதில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியுமே எடுத்துக்காமல், எந்த விதமான வேலையும் செய்யாமல், ஜஸ்ட்டு உங்களை இந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணுறது மூலமாக ஈஸியாக உங்கள் மூலமாக ஒர்க் மூலமாக வந்த எல்லா கிரெடிட்டையும் அவங்க எடுத்துக்க முடியும். இது எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அது அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக ஆக்கி வந்து அவங்களுக்கு தேவையான பெனிஃபிட்டை எல்லாத்தையும் லாங் டைம் அனுபவிக்கிற வரைக்கும் போகும். இதே ஒர்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரமோஷன் அடுத்தடுத்த கட்டம் வந்து அப்படிங்கிற அளவுக்கு போகும். பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் மேஜர் ஷேர், மேஜர் இன்கம்ங்கிற அளவுக்கு போகும். Okay, this is what the matter. So இந்த விஷயங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது, how to spot this gas lightening அப்படிங்கிற விஷயங்கள், அதே நேரத்தில் அதை எப்படி சரி பண்ணுறது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையினால தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம அடிக்ட் ஆகிறோமா, ஸோ இதுலேருந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ மேனிப்புலேஷனில் ஒன் ஆஃப் the tactics அப்படிங்கிறது கேஸ் லைட்டனிங்னு சொன்னோம். அதோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது, ரொம்ப பர்டிகுலராக இந்த கேஸ் லைட்டனிங்கை வந்து நம்ம வந்து சொல்லணும்னா, இது முழுக்க முழுக்க உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் டவுட்டை வந்து கிரியேட் பண்ணி, நீங்கள் எதுவுமே இல்லாத ஒரு ஆள், நீங்கள் வந்து ஒரு வேஸ்ட் இந்த உலகத்தில் பிறந்தது அப்படின்னு நமக்குள்ள ஆல்ரெடி இருக்கக்கூடிய பலவிதமான செல்ஃப் டவுட் நமக்கு இருக்கும்ல, நம்மளால் அதை செய்ய முடியுமா அதை செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு பயங்கரமான லோ கான்ஃபிடென்ட்லேருந்து எல்லாம் இருக்கும்ல, அந்த விஷயங்களை பயங்கரமாக வந்து ட்ரிகர் பண்ணி நமக்குள்ளே வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃபீரியாரிட்டியை கிரியேட் பண்ணி அது மூலமாக தனக்கு தேவையான விஷயங்களை சாதிச்சுக்கிறதுக்கு பேர் தான் இந்த gas lightening. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டார்க் சைக்காலஜியில் பார்க்க போகிறோம். ஓகே, எப்படி இதை நம்ம ஸ்பாட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறத அவங்க என்ன செய்வாங்கன்னா, they will do the constant criticism.
இப்போ நம்ம ஒரு வேலை தப்பாக செய்கிறோம்பா, அதனால எல்லாரும் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னா வேறு, ரொம்ப சிம்பிள். அவங்க எல்லாம் நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறோம் அப்படின்னா அதை பாராட்ட போகிறாங்க. இவ்வளவுதானே மனுஷனுடைய வாழ்க்கை இல்லை, இவ்வளவுதானே இந்த சொசைட்டியில் செய்யக்கூடிய விஷயம். பட் இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், என்ன செய்தாலும் அதில் வந்து நம்மளை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாம் ஒரு நல்லது செஞ்சாலும் கூட, நல்லது செஞ்சிருக்க கரெக்டு, ஆனால் இந்த நேரத்தில் இது நல்லது இல்லை, இது என்னடா கதையாக இருக்குது, ஆமாம் இந்த நேரத்தில் இப்படி நீ பண்ணுறதை தவிர இதை விட இப்படி நீ வந்து பண்ணியிருந்தேன்னா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆக மாட்டாங்க. எப்பயுமே அதில் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகாததுக்கான காரணம் என்ன? நமக்குள்ள ஒரு பெரிய செல்ஃப் டவுட்டை கிரியேட் பண்ணணும், இன்ஃபீரியாரிட்டியை கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக. So constant criticism again and again, those are all the things. And attribution bias. Yes, நம்ம என்னதான் நம்ம ஒரு வேலையை செஞ்சிருந்தாலும் கூட அந்த வேலைக்கான கிரெடிட்டை வந்து நம்ம கொடுக்க மாட்டாங்க. நீ தான் செஞ்ச, ஆனால் இது வந்து அந்த பர்சனோட நீ சேர்ந்துருக்கனால தான் நான் செஞ்ச, இல்லைன்னா உன்னால் எப்படி செஞ்சிருக்க முடியும், உனக்கு ஏதோ லக்குப்பா, உனக்கு ஏதோ நல்ல நேரம் அப்படி அமைஞ்சிருச்சு, இல்லை உன்னோட ஒய்ஃப் சப்போர்ட்டு, உன்னோட ரிலேட்டிவ் சப்போர்ட்டு, இந்த சப்போர்ட்டு அந்த சப்போர்ட்டு, இதனால தான் நீ செய்ததே தவிர உன்னுடைய உழைப்புனால இது வந்தது அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். இதே அவங்க செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக அடிச்ச மத்தியா எப்படி? இதே அவங்களுக்கு ஃபேவரபுளான ஆள் செஞ்சாங்கன்னா கரெக்டாக டேலண்டான பையன்ப்பா, நல்லா ஷார்ப்பு கையை நம்ம கூட்டு வந்திருக்கோம் பாரு அப்படிங்கிறது. பட் நம்ம ஒரு பொழுதும் என்ன பண்ணுறது இல்லை, பாராட்டுறது இல்லை. அதே நேரத்தில் நம்மளை வந்து எப்பொழுதுமே அடுத்தவங்க முன்னாடி வந்து நம்மளை வந்து ரொம்ப அப்படியே கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி, இல்லை அப்படியே வந்து சிம்பத்தி இது பண்ணுற மாதிரி, அதாவது நம்மளை பார்த்து பரிதாபப்படுற மாதிரி ஒரு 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 விஷயங்களை கிரியேட் பண்ணிட்டே இருக்குது. பாவம் அவன் என்ன செய்வான், பாவம் அவன் என்ன செய்வான், ஐயோ பாவம் ஐயோ பாவங்கிற மாதிரி நமக்குள்ளே அந்த மூலமாக வந்து நமக்குள்ளேயே ஐயோ நம்மளை பார்த்து நம்மளே வந்து ஒரு ஒரு பயங்கரமாக வந்து ஒரு சிம்பத்தி நமக்கு நம்மளே வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும், நம்மளே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும், ஐயோ பாவம் உண்மையிலே நம்ம பாவம் தான் போல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ஓகே, அந்த மாதிரியான ஒரு ஆட்ரிபியூஷன் பயாஸ் அப்படிங்கிறது வந்து இருந்து கொண்டே இருக்கும். And ghosting reasoning you. Yes, ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன செய்வாங்கன்னா, அவங்க திடீர்னு பார்த்தா கோஸ்டிங் பண்ணிடுவாங்க. கோஸ்டிங்னா என்ன? திடீர்னு தலைமறைவாயிருவாங்க, திடீர்னு காணாம போயிடுவாங்க. ஒரு ஒரு வாரம் பார்த்தா அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. திடீர்னு அவங்க ஃபோன் போட எடுக்க மாட்டாங்க, எது செஞ்சாலும் எடுக்க மாட்டாங்க, திடீர்னு பார்த்தா காணாம போயிடுவாங்க ரிலேஷன்ஷிப்பில். நமக்கு அப்படியே பதறி போயிடும், ஐயோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆக்சுவலி எந்த விதமான காரணமும் இருக்காது. ஓகே, அது வேணுக்குனே ரொம்ப வந்து வாலண்டியராக தான் செய்வாங்க. ஆனால் அதுக்கு அவங்க என்ன வந்து ப்ளேம் பண்ணுவாங்கன்னா, உங்களை அவங்க ப்ளேம் பண்ணுவாங்க. You are the reason. நீ வந்து அன்னைக்கு வந்து ஒரு விஷயம் அப்படி சொன்ன இல்லை, அதனால தான் வந்து என்னால் வந்து அதுக்கு மேலே உங்ககிட்ட பேச முடியலப்பா, நான் என்ன செய்ய முடியும், நானும் எவ்வளவோ தடவை உங்கள்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் என்னுடைய மனசு எனக்கு விடலை அப்படின்னு. உண்மையிலேயே அந்த விஷயத்த, எந்த ஒரு விஷயத்த வந்து இவங்க இப்படி சொல்கிறாங்களோ, பெருசாக ஓவர் இமேஜின் பண்ணுறாங்கல்ல, அந்த ஒரு ஓவர் எக்ஸாசரேட் பண்ணுறாங்கல்ல, அந்த விஷயத்தை அப்படியே எடுத்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, நார்மலான பீப்புள் கிட்ட கேட்டு பார்த்தா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இந்த விஷயத்துக்கு உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு வாரம் பேசாமல் இருப்பாங்களா, இது என்ன எனக்கு புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு அவங்களே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும்.
உடனே அதுக்கு இவங்க வந்து ஒரு வேளை நம்ம அதை தெரியாமல் நம்ம அவங்ககிட்ட கேட்டோம்னு வச்சுங்களேன், நான் என் ஃப்ரெண்டுகிட்டலாம் கேட்டேனே, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு கேட்டால், அவங்க அப்படி இருக்கலாம்ப்பா, ஆனால் நான் அப்படி இல்லையே, எனக்கு ரொம்ப இலகுன மனசு, நான் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஹர்ட் ஆயிடுவேன், நான் இப்படிப்பட்ட ஒரு ஆள். பட் நீ எல்லாத்தையும் தெரிஞ்சு நீ என்ன பண்ணியிருக்கேன்னு சொன்னால் நீ ஹர்ட் பண்ணியிருக்க, பரவாயில்ல, நீ தெரியாமல் தான் செஞ்ச, இருந்தாலும் நீ அதை பண்ணியிருக்க கூடாதான், பரவாயில்ல, என்ன பண்ணுறது, அது அப்படி தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறது. ஸோ முழுக்க முழுக்க அந்த ஒரு திடீர்னு அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு கூட நான் நம்ம மேலே வந்து அவங்க காரணம் போகிறது, இதெல்லாம் நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு செல்ஃப் டவுட்டை கிரியேட் பண்ணும். ஐயோ ஆமாம் இல்லை, நம்ம இப்படி பண்ணிடக்கூடாதுல்ல, இது கரெக்டு தானே, இவங்களை நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இவங்களுடைய குணம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்படி பண்ணியிருக்கோமே, இது ரொம்ப தப்பான ஒரு விஷயமாச்சே அப்படின்னு. ஒன்று சிம்பத்தி ஓரியன்டாக போவாங்களா, அக்ரெசிவாகவே சொல்லுவாங்க, நீ தான் காரணம், உன்னால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆச்சு, இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. So it could be the matter. Responsibility dumping again and again. நம்ம மேலே அதீதமான பொறுப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா அதிகமான பொறுப்புகளை கொடுத்தாதான் ஒரு பொறுப்பு இன்னொரு பொறுப்பு இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் வரும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம், ஓவர் வெல்மிங்காக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஐயோ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். நம்ம நிறைய வேலை பார்ப்போம், அது மூலமாக எக்ஸாஸ்டடாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் செய்யறப்போல அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம். மிஸ்டேக் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதை வச்சுக்கிட்டு இன்னும் வந்து என்ன பண்ணலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். சும்மா ஒரு மிஸ்டேக்கையே அவங்க ஒரு வாரம் பேசுவாங்க. இதில் நம்ம நிறைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம மேலே கொடுக்க ஆரம்பிச்சு அதில் நம்ம தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா மிகப்பெரிய அளவில் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இதில் முக்கியமாக எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் நம்ம வந்து சில பேர் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை கூட நம்ம செஞ்சுருப்போம், ஆனால் அதை பற்றி அவங்க கண்டுக்க மாட்டாங்க. இல்லை, அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து பொழுதன்னைக்கும் நம்ம மேலே மிகப்பெரிய அளவில் டம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. Avoidant at the complex situation ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம், ஓகே இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷன் வரப்போது, ஏன்னா அவங்க ஹோப் கொடுக்குற மாதிரியே பேசுவாங்க, ஓகே இவங்க வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷன் இவங்க ஹேண்டில் பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படிங்கிறது. பட் கரெக்டாக அந்த சுச்சுவேஷன் கிட்ட வந்தோடனே நம்மளை அப்படியே கை கழுவி விட்டு போயிடுறது, அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க விலகி நினைக்கிறது. நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷனை அகைன் அண்ட் அகைன் வந்து என்ன பண்ணுறது, அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட அதில் அவங்க ஆல்ரெடி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, ஃபெமிலியராக இருந்திருக்கிறாங்க, நம்ம ஆல்ரெடி அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கோம், அதுக்காகவாது அவங்க திருப்பி நமக்கு இந்த விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான கட்டாயம் இருந்தாலும் கூட அவங்க அதை செய்ய மாட்டாங்க. இவன் நம்ம கூடயே ஜானி பண்ணிட்டு அவங்களுடைய கடமையிலே அது வந்தாலும் கூட கரெக்டாக நம்மளை வந்து அதுக்குள்ளே மாட்டி விட்டுட்டு கோர்த்து விட்டுட்டு அவங்க வந்து அப்படியே விலகி நின்றுக்குவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம், போய் அதில் அப்படியே திக்கி திணற ஆரம்பிப்போம். இதுக்கும் ஒரு வேலை வந்து இதை ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரப்போதுங்க நமக்கு தெரியும். இந்த விஷயங்களை அப்பா நான்லாம் பார்க்க மாட்டேன்ப்பா, நீ பார்த்துக்க எதா இருந்தாலும் அப்படின்னு முதலே சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம முதலே அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருப்போம். ஆனால் அப்படி ஏற்பாடுகளை பண்ண விட மாட்டாங்க. நீங்கள் திடீர்னு போய் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனை ஒரு டேமேஜை வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. ஏன்னா அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்க கான்ஃபிடென்ட்டுங்கிறது இன்னும் உடையும். எவ்வளோ கேவலமான ஜென்மங்கள் அதுங்க. This is how they are.
Isolation tactics. மறைமுகமாக நம்ம அப்படியே கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே ஒரு வார்த்தை எடுத்து விட ஆரம்பிப்பாங்க. என்ன அப்படின்னா, நீ அந்த பர்சனோட சேர்றனால தான் உனக்கு பிரச்சனை, நீ இந்த பர்சனோட பேச்சு கேட்கறனால தான் பிரச்சனை, இந்த ரிலேட்டிவோட, இந்த அம்மாவோட, அப்பாவோட, இல்லை இவங்களோட பேச்சு, தங்கச்சியோட, இவங்களோட பேச்செல்லாம் நீ கேட்கறல, இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இவங்கள பேச்செல்லாம் நீ கேட்காம இருந்தேன்னு சொன்னாலே நீ நல்லா உருப்பிட்டுருவ அப்படின்னு எப்போ பார்த்தாலும் அவங்க கூட பேசக்கூடிய விஷயங்களை அகைன் அண்ட் அகைன் சொல்லிக்கிட்டே வந்து நமக்கு ஒரு மாதிரி ஒரு கட்டத்தில் வெறுத்து போயிடும். அவங்க கூட பேசுறதே நம்ம நிப்பாட்டிடுவோம். ஏன்னா இவங்க எப்போ பார்த்தாலும் இதே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம பேசுகிறதே ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்படி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நம்மளோட சப்போர்ட் சிஸ்டத்தை எல்லாத்தையும் பிரேக் பண்ணி நம்மளை ஐசோலேட் பண்ணுவாங்க. ஏன் ஐசோலேட் பண்ணுறாங்க? அப்போ தான் அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்க ஆரம்பிப்போம், நம்ப ஆரம்பிப்போம். இல்லை, இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து அவங்க சொல்கிறதுக்கு சரியாக தப்பான வெரிஃபை பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நமக்குன்னு ஒரு நெட்வொர்க் இருக்கும். பட் இப்போ அந்த மாதிரி ஒரு ஆட்கள் இருக்கவே மாட்டாங்க. This is how. அப்போ வேறு வழியே இல்லாமல் புதுசாக யாரு கூடயும் நம்ம பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடைக்காம போயிடும். ஏன் கிடைக்காம போயிடும்னா, இவங்க தான் எப்போ பார்த்தாலும் கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்களே, இவங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐசோலேட் பண்ண ஆரம்பிச்சு அது மூலமாக எப்படி வந்து நம்மளை தனியாக தூக்கிட்டு வந்து வேட்டையாட ட்ரை பண்ணுவாங்க. This is how they are. Okay. Labelling you understood wrong. இது அடிக்கடி அவங்களோட வார்த்தைகள்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீ என்ன தப்பாக புரிஞ்சுக்கிற, நான் இப்படி சொல்லலை அப்படி தான் சொன்னேன், நான் இந்த சுச்சுவேஷனால தான் இப்படி சொன்னேன், நீ இப்படி எல்லாமே அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இவ்வளோ பெருசாக எடுத்துப்ப, நான் ஒன்றுமே சொல்லலையே இதை, நீ எப்போ பார்த்தாலும் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்க, நீ வந்து உனக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கு போல, உன்னோட பெர்செப்ஷன் தப்பாக இருக்குது, இந்த உலகத்தோட பெர்செப்ஷனே வேற மாதிரி இருக்குது, ஆனால் உன்னோட பெர்செப்ஷன் தப்பாக இருக்குது அப்படிம்பாங்க. நம்ம இந்த உலகத்தோட பெர்செப்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம போய் கேட்க ஆரம்பிச்சோம்னா நம்மகிட்ட என்ன இருக்குது, அது ஆல்ரெடி ஐசோலேட் பண்ணியிருக்காங்களா, நம்மகிட்ட யாருமே இருக்க மாட்டாங்கல்ல. அப்போ என்ன பண்ண ஆரம்பிப்போம், வேற வழி இல்லாமல் அவர்கள் சொல்வதை நாம் நம்ப ஆரம்பிப்போம். நமக்குள்ள அதிகமான ஒரு செல்ஃப் டவுட் இருக்கிறனால இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம்னா, நாம இந்த மாதிரி விஷயங்களை நம்ப ஆரம்பிப்போம். நம்ப ஆரம்பித்த உடனே என்ன ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, they will get the benefit from our doubt. நாமளே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம்னா, நாம் நினைக்கிறது தப்பு, பேசாமல் அவங்க சொல்கிறத செஞ்சுட்டு போயிடுவோம். Very simple. அவங்க ஏதோ எது சொன்னாலும் ஒரு நல்லதுக்காக தான் சொல்லுவாங்கன்னு வச்சுப்போமே, ஏன் வச்சுக்கிட்டு பேசாமல் செஞ்சுட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நாம் அவர்கள் சொல்கிறத செய்ய ஆரம்பிச்சிருவோம். It could be அவங்க ஈஸியாக வந்து உங்களை கண்ட்ரோல் எடுத்துக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும். ஓகேவா? ஸ்மேர் கேம்பெயின். நாம் நமக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பு, நமக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த மாதிரியான ஆர்குமெண்ட்டு, இல்லை எந்த விதமான விஷயத்தையும் நீ வெளியில் சொல்லக்கூடாது, நம்மகிட்ட தலையில் அடிச்சு கூட சத்தியம் வாங்குவாங்க. இல்லை ஒரு வேளை அப்படி ஏதாவது சொல்லிட்டோன்னா அது மூலமாக மிகப்பெரிய சண்டை இழுத்து இனிமேல் சொல்ல முடியாத அளவில் வந்து நம்மளை வைப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் நம்மை பற்றி பலவிதமான விஷயங்களை வந்து நம்ம செய்யாத பலவிதமான பொய்களையும் பலவிதமான விஷயங்களையும் அப்படியே மற்றவங்க கூட சொல்ல ஆரம்பிப்பாங்க.
இது ரெண்டு பரமாகவும் நடக்கலாம். ஓகே, டாக்ஸிக் பர்சன் வந்து ஒருவேளை நம்மளை பற்றி இந்த மாதிரி ஸ்மேர் கேம்பெயின் மாதிரி நம்மளை பற்றி நம்மளுடைய இதை வந்து நான் கெடுக்கிறதுக்காக, நம்மளை வந்து டிமோட்டிவேட் பண்ணுறதுக்காக, நம்மளுடைய நல்ல பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் சரி பாவம் அவங்க அப்படின்னு நம்ம மேலே யாருமே எந்த விதமான கன்சர்னையும் எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்மேர் கேம்பெயின் எடுத்து அவங்களையும் பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்படியும் செய்யலாம். இல்லைன்னா என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப டிஃபென்சிவாக இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிடுவாங்க. ஒரே வார்த்தையில் ரொம்ப நல்லவங்க. ஏன்னா அப்போ தான் நாளைக்கு நீங்கள் ஏதாவது இவங்களை பற்றி எக்ஸ்போஸ் பண்ண போனால், சரி அவங்க உங்களை பற்றி இவ்வளோ நல்லது சொல்கிறாங்க, நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு உங்களை வந்து நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக வழியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் போய் உங்களை புகழ்ந்து தள்ளுறது. நமக்கு நல்லா தெரியும் இதுக்கெல்லாம் புகழவே தேவையில்லை அப்படின்னு, பட் அவங்க பயங்கர புகழ்ந்து தள்ளுவாங்க. அப்போ ஒரு நார்மல் பர்சன் என்ன தான் செய்வாங்க? நார்மல் பர்சன் வெளியில் போய் நம்மளை பற்றி புகழ்ந்து சொல்ல மாட்டாங்களா, இது பண்ண மாட்டாங்களான்னா இந்த மாதிரி டாக்டிக் ஓரியன்டான விஷயங்களை நார்மல் பர்சன் யூஸ் பண்ண போகிறதே இல்லை. நம்மளை யாரும் ஐசோலேட் பண்ணணும்னு அவங்க நினைக்க போகிறதில்ல நார்மல் பர்சன் இல்லை. நம்ம ப்ராபப்ளி அவங்க நம்ம என்ன செஞ்சோமோ அந்த விஷயங்களை வந்து இவங்க நாலு பேர்த்துக்கிட்ட சொல்ல தான் செய்வாங்க. அதாவது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையோ இல்லை அவங்களோட ரிலேட்டிவ்கிட்டையோ தாராளமாக சொல்லுவாங்க. நார்மலாக என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு பார்வை கொடுத்து அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நீங்கள் இவங்களை பார்க்கணும், இவங்க எந்த அளவுக்கு கெட்டது பண்ணியிருக்காங்க பாருங்க, இல்லை இவங்க ரொம்ப மிகப்பெரிய ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஓவர் எக்ஸாசரேட் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்னு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நல்லவங்க செய்ய மாட்டாங்க, நார்மல் பீப்புளே செய்ய மாட்டாங்க. பட் இவங்க அப்படி செய்வாங்க. புரியுதா? ஓகே, how it's works அப்படிங்கிறத பார்த்தலாம். இது எல்லா பேர் இது வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து இது ஒர்க் ஆகிறது இல்லை. இந்த மாதிரியான டாக்டிக்ஸை எத்தனையோ பேர்த்துக்கிட்ட அவங்க ஃபாலோ பண்ணலாம்னு நினச்சிருக்கலாம். பட் அவங்க எல்லாரும் எஸ்கேப் ஆகி போயிருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம மட்டும் எப்படி இதில் மாட்டியிருக்கோம், நாம மட்டும் எப்படி நம்மளை மட்டும் எப்படி வந்து இந்த மாதிரி இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணங்கள் இருக்குது. Behind there we have inbuilt inferiority. நமக்கு இவங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சொசைட்டியை பற்றியும் சரி ஒரு பெரிய மிரட்சிங்கிறது இருந்திருக்கும். நம்ம வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருந்திருப்போம். அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளில வர்றது எப்படி எதுவுமே நமக்கு தெரிஞ்சிருக்காது. பலவிதமான தோல்விகள் ஆல்ரெடி வந்திருக்கும். ஆல்ரெடி நம்ம நிறைய இன்ஃபீரியாரிட்டியில் இருந்திருப்போம். பயங்கரமாக ஆல்ரெடி நம்ம இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணியிருப்போம். ரொம்ப இன்செக்யூர்டாக இருந்திருப்போம். நமக்கு சரியான ரெகனைசேஷனுங்கிறது கிடைச்சிருக்காது. இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக கூட நமக்கு சரியான ஒரு ஆறுதலுங்கிறது, நம்ம செய்கிற விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த அக்செப்டன்ஸுங்கிறது ஈவன் நம்மளுடைய ஃபேமிலிகிட்ட கூட கிடைக்காம இருந்திருக்கலாம். எம்பத்தட்டிக்கலாக அவங்க நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து பார்க்க அந்த மாதிரியான ஆட்கள் யாருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்மளுடைய லைஃப்ங்கிறது இருந்திருக்கலாம். அது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபீரியாரிட்டி, அந்த இன்ஃபீரியாரிட்டியை நம்ம பாடி லாங்குவேஜ் மூலமாகவும் சரி, நம்ம எல்லாத்து மூலமாகவும் சரி, நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் காட்ட ஆரம்பிப்போம்ல, அதை ஈஸியாக ஸ்மெல் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரியான டாக்ஸிக் பர்சன் உங்களை அப்ரோச் பண்ணி உங்களை manipulate பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. Very simple. Okay, சோசியல் ஆன்சைட்டி, நமக்கு இந்த சொசைட்டியோடு வந்து நம்மளால் வந்து சரியாக கோஆப்ரேட்டிவாக ஒர்க் பண்ண முடியாது. நம்ம எப்பயுமே நம்மளையே நம்ம ஆக்சுவலி ஐசோலேட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். நம்ம என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் வந்து இந்த சொசைட்டியோட அந்த ரிதம் இருக்குல்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க எப்படி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிய அளவில் தெரியாமல், ப்ளஸ் இந்த சொசைட்டியை பார்த்தாலே நமக்கு ஒரு ஆன்சைட்டிங்கிறது, நமக்கே தெரியாத ஒரு அதீதமான பயம் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கணும். ஒரு அன்கான்ஷியஸாக நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு பயங்கிறது நமக்குள்ளே இருக்கலாம். அந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம வந்து இன்செக்யூராக ஃபீல் பண்ணும்போது, நம்ம செக்யூரிட்டிக்காக ஆள் தேடும்போது, செக்யூரிட்டி என்ன செக்யூரிட்டி, பாஸே நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸாகவே வந்து இந்த டாக்ஸிக் பர்சன் நம்மக்கிட்ட வந்துடுறாங்க. லேக் ஆஃப் செல்ஃப் அட்வொகேசி. இந்த உலகத்தில் கூடிய ஆட்கள் யாரும் நம்பலைங்கிறது ரைட்டு தான், எல்லாம் உண்மைதான். ஆனால் நம்மளை நாமளே நம்பாமல் இருப்போம். நமக்கு நாமளே வந்து சப்போர்ட் பண்ணிக்க மாட்டோம். நமக்கு நாமளே என்ன தேவையோ அந்த விஷயங்களை பூர்த்தி செஞ்சுக்க மாட்டோம். ஏன்னா நமக்குள்ளே வந்து நம்மளாம் யாரும் நம்மளை போய் எதுக்கு இது பண்ணிக்கிட்டு சொல்லிட்டு ஒரு செல்ஃப் லவ்ங்கிற மாதிரியான எந்த விதமான விஷயமும் நமக்கு இருக்காது. நம்மளை நாமளே ஆல்ரெடி வெறுக்கிறனால you deserve for the wrong person அப்படிங்கிற அளவுக்கு வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம். நாம போய் இந்த மாதிரி ராங் பர்சனுக்கிட்ட அன்கான்சியஸாக நாமளே அந்த மாதிரியான பர்சனை நம்மளை வந்து நம்ம கூப்பிட ஆரம்பிச்சிருவோம் நம்மளுடைய வாழ்க்கையில். வேற மாதிரி இருக்குல்ல? Okay, how to cure? நம்மளால் இது எல்லாத்தையும் சரி செய்ய முடியும் through we need to have a more emotional intelligent. நம்மளோட எமோஷன்ஸ் பற்றி இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு இதெல்லாம் புரிய வந்துருக்கும் பாருங்க. இந்த இன்ஃபீரியாரிட்டி, இந்த இன்செக்யூரிட்டி, இந்த மாதிரி எந்தெந்த இடங்கள்ல நம்ம ரொம்ப இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுறோம், இதெல்லாம் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு சைக்காலஜிஸ்ட் மூலமாக நீங்கள் அனலைஸ் பண்ணுறது தான் நல்லது. So for that you can come for online counselling. இதான் நம்மளுடைய நம்பர். ஒரு தடவை நீங்கள் ஒரு செஷன் அட்டன் பண்ணி பாருங்கள், இது எப்படி அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரிய வரும். பட் ஒரு செஷனில் இதெல்லாம் சரி பண்ண முடியாது. இது கான்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு 4-5 செஷன் அப்படிங்கிறது தேவைப்படும். கொஞ்சம் போக போக உங்களால் எடுக்க முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் it can be the good thing. இதுதான் நம்மளோட அட்மின் நம்பர். இந்த அட்மின் நம்பருக்கு தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். I need an அப்பாயின்மெண்ட்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ அவங்க வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புவாங்க. That's a matter. Okay, so you need to have the emotional intelligent. உங்களுடைய மனதை பற்றி உங்களுக்கு அதிகமாக தெரியணும், அது ரொம்ப முக்கியமானது. இன்க்ரீசிங் the self esteem. உங்களுடைய செல்ஃப் எஸ்டீம் அப்படிங்கிறது, உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறத நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண தான் உங்களை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிய வரும். மைண்ட் அதுக்கான கிளாரிட்டி அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இந்த சொசைட்டியை வந்து பயம் இல்லாமல் எதிர்கொள்கிறதுக்கான தைரியங்கிறது அப்போ தான் வரும். அப்போ தான் இந்த சொசைட்டியோட ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன, இவங்க எல்லாரும் நம்மளை வந்து ஏதோ இது பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையாது, எல்லாரும் த்ரெட்டனிங்காக இருக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது, நம்ம நினைக்கிற அளவுக்கு எல்லாரும் நம்மளை அஃபெக்ட் பண்ணிட போகிறது கிடையாது. இதுலேயும் நல்லவங்க இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் நமக்கு இந்த நல்ல சோசியலைஸ் ஆகும்போது தான் நமக்கு தெரிய வரும். சோசியலைஸ் ஆகணும்னு சொன்னால் நமக்கு செல்ஃப் எஸ்டீம்ங்கிறது it's very very important thing இல்லையா? We need to have a dare to have a trial இல்லையா? To do the trial இல்லையா? That's a matter. And trauma healing. நமக்குள்ள சைல்ட்ஹுட் ஓரியன்டான ட்ராமா இருக்கா, அது நம்மளுடைய ப்ரெசன்ட் லைஃப்பை வந்து அஃபெக்ட் பண்ணுதா, அந்த மாதிரியான விஷயங்கள், அண்ட் அதில் வந்து எப்படி நம்ம ஹீல் ஆகுறதுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கவுன்சிலிங்கில் நம்ம வந்து நிறைய பார்க்கலாம். That's a matter. ஓகேவா? ஸோ don't worry, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறது மூலமாக இந்த மாதிரி டாக்ஸிக் பர்சனுடைய கேஸ் லைட்டனிங்லேருந்து ஒரு நல்ல பவுண்டரி செட் பண்ணி அவங்கள ஒட்டுமொத்தமாக நம்மளோட லைஃப்லேருந்து விளக்க முடியும். இல்லை அந்த ஒரு நீட் பேஸ்டாக மட்டும் ஒரு பவுண்டரி செட் பண்ணி கரெக்டாக என்ன நீடு தேவையோ அந்த விஷயத்தை மட்டும் அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு, ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அப்படியே வந்து ஒரு ஃபார்மல் ரிலேஷன்ஷிப்பில் போகிற அளவுக்கான ஒரு பவுண்டரியும் நம்ம செட் பண்ணிக்க முடியும் through this all the counselling and all. That's a matter. So counselling பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரேபிட் கவுன்சிலிங்கிறது கிடைக்காது. அந்த ஷெட்யூல் நம்மளால் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கவுன்சிலிங்காக நீங்கள் இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் வாங்குனீங்கன்னா ஒரு 2 டேஸ் அப்படிங்கிறது உங்களால் வெயிட் பண்ண முடிஞ்சா, சில நேரங்களில் 1 வீக் கூட ஆகுது. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து ஷெட்யூல் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஸோ உங்களால் வெயிட் பண்ண முடிஞ்சால் you can take this counselling. That's a matter. ஓகேவா? வேறு என்ன பார்ப்போம். Thank you so much from the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandiyan Psychologist. தெளிவாக இருங்க, வாழ்க்கையில் அடுத்த இடத்துக்கு போங்க. Okay, that is what.